நம்ம எல்லோருக்குமே தன்னோட பாடி பார்ட்ஸில் ஏதாவது சரியில்லை அப்படின்னா அதை சர்ஜரி பண்ணி சரி பண்ணி தன்னை எப்படி இன்னும் அழகாக காட்டிக்கணும் அப்படின்னு தான் நினைப்போம். ஆனால் இங்கே ஒருத்தர் வித்தியாசமாக ஃப்ரான்ஸில் ஆண்டனி லூஃப்ரிடோ அப்படிங்கிற ஒருத்தர் என்டையர் பாடியும் சர்ஜரி பண்ணி ஒரு ஏலியனாக மாற்றிருக்காருன்னு சொன்னால் நம்ப முடியுதா? ஆமாங்க, ஆக்சுவலாக இவர் ஒரு செக்யூரிட்டி கார்டாக ஒர்க் பண்ணியிருந்திருக்காரு. பட் அந்த ஒர்க் வந்து அவருக்கு சாட்டிஸ்ஃபைடாக இல்லை அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக அந்த வேலையை குவிட் பண்ணிட்டு தன்னை ஒரு ஏலியனாக மாற்றிக்கணும், தன்னை எல்லாரும் வந்து ஒரு ஏலியனாக தான் பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு சர்ஜரி எடுக்கிறாரு. அந்த சர்ஜரியில் தலையிலேருந்து கால் வரைக்கும் ஒரு பிளாக் இங்கால வந்து டேட்டு பண்ணிக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் லுக்கு இன்னும் கொஞ்சம் டேஞ்சரஸாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தன்னோட மூக்கு, தன்னோட காது, தன்னோட உதடு, தன்னோட கை விரல்னு எல்லாத்தையும் கட் பண்ணி சர்ஜரி பண்ணி ஒரு டேஞ்சரஸான லுக்கில் வந்து கொடுக்குறாரு.
அது மட்டும் இல்ல.
அங்கே தன்னோட கண் கரு விழியை கூட கலர் பண்ணி டேட்டு பண்ணிக்கிறாரு. தன்னோட நாக்கையும் ரெண்டாக கட் பண்ணி சர்ஜரி பண்ணிக்கிறாரு. பார்க்கவே இவ்வளோ கொடூரமாக இருக்க இவர் தன்னை பற்றி மற்றவங்க என்ன நினச்சாலும் எனக்கு கவலை இல்லை, மற்றவங்க என்னை வந்து ஒரு ஏலியனாக தான் பார்க்கணும் அப்படிங்கிறத தான் என்னோட லைஃப் ட்ரீமே, லைஃப் கோலே அப்படின்னு சொல்கிறாரு. ஒரு மனுஷன் எவ்வளோதான் ஒரு வித்தியாசமான ஆசையோடு இருந்தாலும் இது கொஞ்சம் ரொம்ப வித்தியாசமாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன். உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. Thank you.